ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் இன்றைக்கி எங்கே இருக்கீங்கன்னா முருகேஸ்வரி ட்ரேடர்ஸில் இருக்கீங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Melrosapuram Koot Road, nearby SingaPerumal கோயில் இருக்குது. நம்ம வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா main doors, அதாவது காரைக்குடி மாடலில் நிறைய doors பண்ணுவோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஜன்னல் வச்சிருக்கோம். அதிலே சிங்கிள் சைடு ஜன்னல் வச்சிருக்கோம். ஃபுல்லாகவே காரைக்குடி மாடல் இருக்கும். அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாடலில் இருக்கும். அந்த மாடல் எல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோ கொடுப்போம். இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழுக்கு அஞ்சில் பியூர்லி காரைக்குடி மாடல் டோரு. இந்த டோரோட சைஸ் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து ஏழு அண்ட் அகலம் வந்து மூன்றரை. சிங்கிள் டோர் தான். எக்ஸாக்டாக காரைக்குடி மாடல் மாதிரி ஹைட் சின்னதாக வச்சு அந்த லக்ஷ்மிலாம் வச்சு விளக்கெல்லாம் தொங்குற மாதிரி இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one lakh sixty five thousand வரும். நீங்கள் ஒன் லேக் மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃபோர் தௌசண்ட் கேஷ் வவுச்சராவோ இல்லைனா கேஷ் டிஸ்கவுண்ட்டாவோ கொடுத்துருவாங்க. எல்லா டோர்ஸ்க்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டிஸ்கவுண்ட் இருக்கும். இது வந்து டீ கூட்ல பண்ணியிருக்கோம். நம்ம நார்மலாக ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் தான் மெயின் டோர் பண்ணுறோம். ஸோ இதுவும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட் தான். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இந்த நாக்கர்ல இருந்து லாக்கு ஹேண்டில் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க, including varnish. So in case உங்களுக்கு வார்னிஷ் இல்லாமல் வேணும்னா நம்ம வார்னிஷ் இல்லாமல் எடுத்துக்கலாம். எல்லா டோர்ஸுமே அதாவது மினிமமாக ஒரு டென் இயர்ஸ்லேருந்து fifteen years, twenty years, thirty years, fifty years depend upon the model. என்ன மாடல் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாரண்டி பீஸ் இருக்கும். இந்த டோர்லாம் எடுக்கிறீங்கன்னா இந்த டோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம்ல வாரண்டி தருவாங்க. இதுலேயே உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு டோர் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வாரண்டி தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காரைக்குடி மாடல். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாசக்கல், அதாவது மெயின் வாசக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது நம்ம தலை குனிஞ்சு போகிறதுக்காக அந்த மாதிரி ரேஞ்சில் தான் படிப்பாங்க. எக்ஸாக்டாக கஸ்டமர் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி மாடல்லாம் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது தலை குனிஞ்சு போவோம். அந்த ரேஞ்சுக்காக அதை அப்படி கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி மாடலே டபுள் டோர். அந்த மாடல் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும். சேம் சைஸ் தான், seven into three and half, fully fitting and polish with எல்லாமே அக்சசரிஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. வார்னிஷ் மட்டும் கொஞ்சம் கிளாஸியாக கொடுத்துருப்பாங்க. Plus walnut touch and golden touch கொடுத்துருப்பாங்க. இதோட பிரைஸ் வந்து one lakh fifteen thousand. Size வந்து பார்த்தீங்கன்னா seven into three and half, inner and outer exact மூணு பார்டராக வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இது அண்ட் இது வந்து ஃப்ரேம்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாசகல் அண்ட் இது வந்து பார்டர். இப்போ அந்த மாடல் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ். இந்த சைஸ்ல வந்து பெருசாக வேணாலும் சரி, சின்னதாக வேணாலும் சரி, எப்படி வேணா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். என்ன கலரில் வேணா சேஞ்ச் பண்ணிக்கலாம், என்ன உட்ல வேணா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காரைக்குடி மாடல் டோர் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடர்னாக பண்ணியிருப்பாங்க. ஹைட் வந்து பெருசாக இருக்கும். கொஞ்சம் லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven into three and half, seventy seven thousand rupees வரும். டீக்கில் பண்ணியிருக்கோம். பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலரில் பண்ணியிருக்கோம். கிளாசி, மேட்டு, செமி கிளாஸ் இந்த மாதிரி எல்லா கலர் பாலிஷ்லையும் பண்ணலாம். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அசம்பிள் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் வேணும்னா வச்சு வாங்கிக்கலாம், ஃபிட்டிங்ஸ் இல்லாமனா இல்லாமல் வாங்கிக்கலாம். இதே மாதிரி தான் பாலிஷும். பாலிஷ் எனக்கு இந்த கலர் வேணாம், இன்னொரு கலர் இதே மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா அது மாதிரி கூட பண்ணிக்கலாம். இப்போ டோரோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை இன்ச் இருக்கும். அதை எடுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஃப்ரேம் திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பை ஃபோர் இருக்கும். ஆர்ச் வந்து மேலே எயிட்டீன் இன்ச் ஹைட் இருக்கும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் அண்ட் அவுட்டர் பார்டர் ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து இன்னர் பார்டர், ஃப்ரேம்ல இருந்து எக்ஸ்டீரியர், அதாவது சவுத் வரைக்கும். அதை எட்டு இன்ச்சு கட்டு வேலை போடுவாங்கன்னா ஒரு ஆறு இன்ச் ஏழு இன்ச் கவர் பண்ற மாதிரி frame and inner border cover பண்ணிக்கும். ஒரு வுட் லுக் கொடுக்கும். அண்ட் அவுட்டர் எக்ஸ்டீரியர் பார்டர் இது சவுத்துக்கு மேலே உட்காரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வரிசை டீக் பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து படாக் டோர். படாக் டோர்ல வந்து ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு சைஸ்ல டோர் ஒன்றரை இன்ச் திக்னஸ்ல அண்ட் எஸ்எஸ்ல ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கும், கொஞ்சம் மாடர்னாகவும் இருக்கும், நல்லா இருக்கும் அந்த மாடல் டோர். படாக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெயிட் அதிகமாக இருக்கும். லுக் வைஸும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நார்மலாக எல்லாமே ஆன்டிக் டைப்ல போனீங்கன்னா எல்லோயிஷாக ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் கொஞ்சம் ரெட்டிஷாக ஃபினிஷ் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். வுட் குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். அண்ட் இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் த்ரீ அண்ட் ஆஃப் வரும். இதில் அந்த ஃப்ரேம்லாம் வராது. Because என்னன்னா ஒன்லி ஃப்ரேமு அண்ட் வந்து டோர் மட்டும் வரும், பார்டர்ஸ் எதுவுமே வராது. கொஞ்சம் நீட் அண்ட் கிளாஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு ப்ராப்பர் டைம் இருக்குது. ஸோ அந்த டைமில் தான் அதை மேக் பண்ணணும். மீன் சீசனிங் பண்ணுறது, இல்லைனா வுட்டை கட் பண்ணதுக்கப்புறம் காய வைக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி கட் சைஸ்லேருந்து ஒரு சிக்ஸ் டு நைன் மந்த்ஸ் வந்து காய வச்சு சீசனிங் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்து ஃபிட் பண்ணுவாங்க. அண்ட் இதில் வந்து இந்த கேப் போடுறது அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. அப்படி எது வந்தாலும் இதுக்குன்னு ஒரு வாரண்டி பீரியட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த டைமில் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இன்கேஸ் ரிப்பேர் பண்ண முடிஞ்சதுன்னா ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க, இல்லை சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கேரண்டிடான doors எல்லாமே உங்களுக்கு பக்கா சீசனிங்கில் தான் பண்ணி வந்திருக்கும். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே தரமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த வித கம்ப்ளைண்ட்டும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்காது. எல்லாமே பக்கா ஃபினிஷில் தான், நீட் அண்ட் கண்டிஷனில். இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா சேம் காரைக்குடி மாடலில் இது ஒரு மாடல். காரைக்குடி மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராண்டாக தான் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசம் இருக்கும், சின்ன சின்னதாக நிறைய வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் பார்த்த டோரோட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டென் தௌசண்ட். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven and three and half. இங்கேருந்து இங்கே வரைக்கும் த்ரீ அண்ட் ஹாஃப் கிடையாது. ஃப்ரேமோட சைஸ் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பார்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவுருக்கு மேலே உட்கார மாதிரி இருக்கும். சேம் எல்லா காரைக்குடி மாடலையும் doors வந்து ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபிட்டிங் பண்ணதோட காஸ்ட் அண்ட் பாலிஷ் பண்ணதோட சேர்த்து தான் அந்த காஸ்ட் வரும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா டோரோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் தான் வரும். பியூர்லி காரைக்குடி மாடல் செட்டப்ல தான் பண்ணியிருப்பாங்க. ட்ரெடிஷ்னலாக வீடு கட்டுறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பெஸ்ட் லுக் கொடுக்குறோம் இந்த டோர். அண்ட் இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven and three and half. இதுல இருந்து நீங்கள் இன்னும் செவன் அண்ட் ஃபோர் ஃபைவ் என்ன சைஸில் கேட்டாலும் அந்த சைஸில் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஹேண்ட்மேட் ஃப்ரேம். இந்த ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கல்யாண வீடுக்காக செஞ்சு கொடுத்தோம். ஸோ அதே மாதிரி செட்டப் இருக்கட்டுமே நாங்கள் கடைக்கு ஒன்று செஞ்சு வச்சிருக்கோம். ஏ டு செட் வந்து ஹேண்டில் தான் பண்ணியிருக்காங்க, எதுலேயுமே மிஷின் கிடையாது. இந்த யானையில இருக்கட்டும், இந்த லேடி இருக்கட்டும், இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகல. ஸோ வெளியே வைக்கிறதுக்கு இடம் இல்லாமன்றதுனால உள்ள வச்சிருக்கோம். இதுக்கு டோரும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கவர் பண்ணி தான் வரும். டோட்டல் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா அந்த டோரோட ஃபினிஷ் நான் உங்களுக்கு தனியாக கொடுக்குற இமேஜ் அதில் பாருங்க. ஆஃப்டர் ஃபினிஷ் இதோட லுக்கே வேற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே மிஷின் கார்டு போக இது மட்டும் ஹேண்டில் கவர் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் வித்தியாசமான டோர், நல்லா ஹெவியாக இருக்கும். நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் அந்த டோரில். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும். Door plus frame and fittings and polish இது எல்லாமே இன்க்ளூட். இல்லை ஏதாவது நீங்கள் வேணாம்னு சொன்னீங்கன்னா அதுக்கான காசு வந்து ரெடியூஸ் ஆகிடும். ஸோ ஆக்சுவலாக என்னன்னா நாங்கள் வீடு கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டோர்லையும் ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு இது மாதிரி கேட்பாங்க. இப்போ விண்டோஸ் வந்து ஒருத்தவங்க புதுசாக வீடு கட்டுறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அளவு வச்சு செஞ்சால் நமக்கு அந்த எக்ஸாக்ட் ஃபினிஷ் கிடச்சிரும். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது அமையாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நாள் கனவு வீடு கட்டுறதா இருந்திருக்கும். அவங்க வந்து கரெக்டாக ப்ராப்பரான ஆள் கிடச்சிருக்காது. ஸோ அவங்களுக்கு தேவையான அளவில் கரெக்டாக அவங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன்லாம் கிடைக்காம இருக்கும். ஸோ நம்மளோட இன்டென்ஷன் என்னன்னா ஸோ எல்லாருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். ஸோ நம்ம கிட்ட வந்து மாடர்னாக doors இருக்கும், ட்ரெடிஷ்னலாக இருக்கும், விண்டேஜ் மாடல்ஸ் இருக்கும், எல்லா கலெக்ஷனுமே வச்சிருப்போம். அது என்னன்னா ரெடியாக செஞ்சு வச்சிருப்போம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒர்க் பண்ணி டோர் யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. அப்படியே வச்சிருந்தாலும் ஒன்று வச்சிருப்பாங்க சாம்பிளுக்கு வாங்கிட்டு போயிட்டு. இப்போ வந்து குறைஞ்சபட்சம் நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு டோருக்கு மேலே இருக்கும். இவ்வளோ ஒர்க் பண்ணி பண்ணுறதுக்கு tamilnadu ட்டில் இப்போ யாருமே கிடையாது. பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து இது ரொம்ப செட் ஆயிடுச்சு. அண்ட் நமக்கு ரொம்ப பிடிச்சமான மாடல். அதனால நாங்கள் அந்த doors வந்து நிறைய பண்ணியிருக்கோம். நீங்களும் பார்த்தாலும் தெரியும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் நிறைய பார்க்கலாம், ஐடியாஸாக இல்லாமல் லைவாகவே நீங்கள் நிறைய doors பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக நிறைய main doors இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் எப்போ வந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு டோர் மெயின் டோருக்கு மேலே நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். எப்போதுமே எங்கள் கடையில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப பிரம்மாண்டமான டோர். இது வந்து ஒம்பது அடி ஹைட் வரும். அதாவது ரூஃப் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து அடி போட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மாடல் செட் ஆகும். இது வந்து வீட்டுக்கு தான் போடுவாங்க, வேற எங்கேயும் போட மாட்டாங்க. நீங்கள் வீட்டுக்கு தான் போடணும். சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு டோட்டல் எக்ஸ்டீரியர் லுக்கே மாற்றி கொடுத்துரும் அந்த மாதிரி doors இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் செட்டப், மேலே அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோரேஜ்க்காக அண்ட் doors வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர், சிங்கிள் டோர், தூணு இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமான லுக்கு கொடுக்கும். இதில் நீங்கள் சிங்கிள் டோர் கேட்டிங்கன்னா சிங்கிள் டோர் பண்ணிக்கலாம், டபுள் டோர் கேட்டிங்கன்னா டபுள் டோர் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் வந்து வந்து ஏழுக்கு மூணே முக்கால் வரும். இதில் வந்து நீங்கள் ஏழுக்கு அஞ்சா கேட்டாலும் அஞ்சா பண்ணிக்கலாம். தூண் உனக்கு இப்படி வேணாம், ரோப் மாடலில் வேணும், என்ன மாதிரி நீங்கள் கேட்டிருந்தாலும் இதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து கிளாஸில் பண்ணியிருக்கோம். நீங்கள் மேட் ஃபினிஷ் கேட்டிங்கன்னா மேட்டில் பண்ணிக்கலாம். செமி கிளாஸ் வேணும்னா செமி கிளாஸில் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஃபுல்லி அசம்பிள்டு செட்டு. ஏழுக்கு மூணே முக்கால். இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். ப்ளஸ் லைஃப் டைம் வாரண்டி கொடுப்பாங்க அந்த டோருக்குலாம். இதில் நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் வந்திருந்தாலும் நீங்கள் இன்டீரியரும் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு ரிப்பேர் பண்ணி கொடுத்துரும். எந்த ப்ராப்ளமும் வராது. Hundred percent teak wood, hundred percent guarantee. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டீ குளோடு பண்ணியிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஸோ அந்த கிரெயின்ஸ்லாம் உங்களுக்கு எக்ஸ்டீரியராக நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி பாலிஷும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னில் இன்னரில் என்ன இருக்கோ ஸோ அவுட்டரில் நீங்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். என்னப்பா பாலிஷ் பண்ணி மறைச்சு வச்சிருக்காங்களான்னு எதுவும் சொல்றது இல்லை. நீங்கள் உள்ள என்ன ஏதோ கணு இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே வெட்ட வெளிச்சமாக தெரியும். நேச்சுரலாக கிளாஸி பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபினிஷ் எல்லாமே எல்லா மரத்துலையும் பண்ணலாம். இப்போ இதே மரம் நீங்கள் படாக்கில் செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டாலும் அதுலேயும் செஞ்சு கொடுத்துடலாம். வேங்கலே செஞ்சு கொடுங்கன்னு கேட்டால் அதுலேயும் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மெயின் டோர் ஃபுல்லாக செட்டப்பாக கொடுக்குறீங்கன்னா ஆர்டர் டைம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ். நீங்கள் எப்போ ஆர்டர் கொடுக்குறீங்களோ அதுலேருந்து twenty five days time, within twenty five டேஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. இதுவும் one of the type Karaikudi model door தான். ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ட்ரெடிஷ்னல் doors தான் இருக்கும். ட்ரெடிஷ்னல்லே நிறைய மாடல் மாடலாக பண்ணியிருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு அட்டாச் மாடல், அதாவது ரெண்டு சைடும் ஜன்னல் வச்சு ஏழுக்கு ஏழு சைஸில் பண்ணியிருப்போம். சேம் அந்த காரைக்குடியில் ஸ்டெப் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணியிருப்போம். தெரியுதா? எல்லாமே ஒன்லி மிஷின் ஒர்க் மட்டும் கிடையாது, அதில் ஹேண்ட் ஃபினிஷும் டச்சும் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஷினில் ஓடினதுக்கப்புறம் ஹேண்டில் டச் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க், இது ஃபுல்லாகவே மிஷின் ஒர்க். ஸோ இண்டிவிஜுவலாக செப்பரேட்டாக ரெண்டு ஒர்க்குமே சேர்ந்தா தான் உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அந்த ரெண்டு ஒர்க்குமே அதில் பண்ணி முடிச்சிருப்பாங்க. டோர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு இன்ச்சு திக்னஸ் பண்ணியிருப்பாங்க. அகலம் வந்து பார்த்தீங்கன்னா டோரோட அகலம் நாற்பது இன்ச்சு இருக்கும். ரெண்டு சைடும் ஷட்டர்ஸ், கிரில்லு அது எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. டோட்டல் ஃபிட்டிங்ஸும் இருக்கும். பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி செமி கிளாசி பாலிஷ், அதாவது கொஞ்சம் மேட் மாதிரி இருக்கும், கொஞ்சம் கிளாசி மாதிரி இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமான ஃபினிஷ். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven into seven and another one feet வந்து பார்த்தீங்கன்னா சுவர்லேருந்து இடம் வேணும். அதாவது நீங்கள் ஒம்பதுக்கு ஒம்பது சைஸ் வச்சீங்கன்னா அந்த சைஸ்க்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக சூட் ஆகும். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக ரொம்ப கிளவராக பண்ணியிருப்பாங்க. எல்லாமே அச்சு பிசுறாம சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த டோரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one lakh thirty five thousand. இதுலேருந்து நீங்கள் உங்களுக்கு பாலிஷ் வேணும் வேணும் வேணாம்னா இல்லை ஃபிட்டிங்ஸ் எனக்கு வேணும் வேணாம் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம் இந்த செட்டு. இதுலேருந்து ஏதாவது நீங்கள் எனக்கு வேணாம்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கான எக்ஸாம்பிளுக்கு இந்த டோர் ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்காங்க, எனக்கு ஃபினிஷிங் வேணாம் ராவாவே கொடுத்துருங்கன்னா அதுலேருந்து ஒரு நைன் தௌசண்ட் ருபீஸ் ரெடியூஸ் ஆகிடும். அண்ட் ஃபிட்டிங்ஸ் வேணாம்னு சொன்னீங்கன்னா eight thousand five hundred rupees வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இதோட நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க இல்லை இருக்கிறதே எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, அன்றைக்கே கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் டைம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைடு அட்டாச், ஏழுக்கு அஞ்சு சைஸ். விநாயகர் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக எம்போஸாக இருக்க மாதிரி மிஷின் டிசைன் பண்ணியிருப்பாங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ட்ரெண்டியாக ஏதாவது ஒரு மாடல் பண்ணியிருப்போம். ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், ட்ரெண்டியாக இருக்கும். அதான் நம்ம காரைக்குடி. அதே மாதிரி இதில் வந்து இன்னர் அண்ட் அவுட்டர் பார்டர் இருக்கும். கோயிலெல்லாம் அடிச்சிருப்பாங்கல்ல கையில் பத்மம்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் அடிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பிஸ்கட் சாக்கி கலர் வந்து பண்ணியிருப்போம். இதில் வந்து உங்களுக்கு இன்னும் ஏதாவது கலர் இல்லை, எனக்கு இதை விட வால்நட் ஃபினிஷில் வேணால் வால்நட் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன ஃபினிஷ் கேட்குறீங்களோ அந்த ஃபினிஷில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபினிஷ்ட் ஒன். இந்த ஃபினிஷில் நீங்கள் அதுக்கப்புறம் எனக்கு வேணாம்னு சொன்னால் ரெடியூஸ் ஆகும், வேணும்னு சொன்னால் அதிகமாக. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிக்ஸட் கிளாஸ் மாடல். இதில் எனக்கு ஷட்டர் டைப் வேணும்னா ஷட்டர் டைப் பண்ணிக்கலாம். கிரில் எனக்கு வேறு மாடல் வேணும்னா வேறு மாடல் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு எஸ்எஸ் கிரில் வேணும்னா எஸ்எஸ் கிரில்ல பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கான அமௌண்ட் தனியாக ஆட் ஆகும். ஸோ ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஃபிட்டிங்ஸ் வேணாம்னா அதுக்கான காசு ரெடியூஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம பார்த்தது கொஞ்சம் பிரம்மாண்டமாக பார்த்துருப்போம். இனி கொஞ்சம் நம்ம நார்மலாக ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி தேர்ட்டி அந்த ரேஞ்சில் பார்க்கலாம் வாங்க. இது கொஞ்சம் மிட் ரேஞ்ச் பட்ஜெட் doors. இது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் தான். உங்களுக்கு விநாயகர் டிசைன் போட்டு எஸ்எஸ்ல ஃபிட்டிங் பண்ணியிருப்பாங்க. Fully polished, fully fittings. Size வந்து பார்த்தீங்கன்னா seven hundred three and half and single border வச்சு அவுட்டர் மோல்டிங் வச்சு முடிச்சிருப்பாங்க. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். இதே மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் பாலிஷ். இது இதில் வந்து மூணு சைஸ் வரும். ஏழுக்கு மூணு, மூணேகால் அண்ட் மூன்றரை, அந்த மூணு சைஸ் இருக்கும். இந்த மூணு சைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரா ஃபினிஷ் தான் இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக இருக்குது. அதாவது இப்போ ஏழுக்கு மூன்றரை சைஸ்லேயே அஞ்சுக்கு நாலு ஃப்ரேம் வச்சிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் வரும். ஏழுக்கு மூன்றையிலே அஞ்சுக்கு மூணு சைஸ் வச்சிருக்கும். அது தேர்ட்டி எயிட் தௌசண்ட் வரும். அண்ட் ஏழுக்கு மூணு சைஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் தௌசண்ட் வரும். இந்த மாதிரி டோர்ஸ்க்கும் உங்களுக்கு வாரண்டி எல்லாமே கொடுத்துருவாங்க. தேர்ட்டி இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவாங்க. இந்த மாடலில் வந்து நிறைய மாடல்ஸ் வரும். இதில் வந்து ஃப்ளவர் மாடல், அதிலே விநாயகர், ஒவ்வொரு மாடலையும் ஒவ்வொரு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது டோர் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மாடல் இருக்கும். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இன்கேஸ் எனக்கு இந்த மாடல் பிடிக்கல, எனக்கு புதுசாக தான் செஞ்சு வேணும்னா ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கேட்பாங்க. நீங்கள் என்ன மாடல் கேட்குறீங்களோ அந்த மாடலை செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் எக்ஸாக்டாக இப்போ நம்ம அந்த ரா ஃபினிஷில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அட்டி இருக்குது. ஒவ்வொரு அட்டியில ஒரு பதினஞ்சு டோர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த லெவலில் இருக்கும். சீசன் டைம்னால இன்னும் நிறைய இருந்துச்சு, கொஞ்சம் காலியாக இருக்குது. இப்போ சீசன் முடிஞ்சு திரும்ப ரெடி ஆகிட்டு இருக்கும், திரும்ப ரெடி பண்ணி வைப்பாங்க. இல்லை எனக்கு இது பத்தாது, எனக்கு நான் சொல்கிற டிசைன் தான் வேணும்னு சொல்லி செஞ்சு கேட்டிங்கனாலும் செஞ்சு கொடுப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ரெடியாக தான் இருக்கும். இப்போ இந்த டோர் நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விதின் ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு ஏற்றி விட்டுருவாங்க. இல்லை எனக்கு இதுலேயே இந்த டோர் மட்டும் தனியாக எடுத்து சேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னா அப்படி சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா because செட்டாக செய்யும் போது தான் அதோட ஃபினிஷிங் எல்லாமே கரெக்டாக வரும். ஸோ செட்டாக செய்கிறது தான் பார்ப்பாங்க. நீங்கள் வெறும் டோர் மட்டும் தனியாக கேட்டிங்கன்னா ரெடிமேட் சைஸில் வந்து ரெடியாக இருக்கும். அதாவது thirty six into eighty one and thirty three into eighty one, இந்த ரெண்டு சைஸ் வந்து ரெடியாக இருக்கும். டோர்ஸாக ரெடியாக இருக்கும். என்ன டிசைன் கேட்குறீங்களோ அந்த டிசைன் போட்டு நாளைக்கே உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க. வெறும் டோர் மட்டும் கேட்டிங்கன்னா. அண்ட் இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பாலிஷ்டு டோர் தான், பட் ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மூணே கால். டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டும் டிசைன் இருக்கும். இந்த மாதிரி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ தௌசண்ட் ருபீஸ் வரும். சிம்பிளாக முடிச்சிருப்பாங்க. ஃப்ரேமு ப்ளஸ் சின்னதாக ஒரு பார்டர் அண்ட் சென்டராக ஒரு டிசைன் போட்டு முடிச்சிருப்பாங்க. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட் வரும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் இன்ட்டு த்ரீ அண்ட் ஏழுக்கு மூணே கால் வரும். அண்ட் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் எல்லாருக்குமே சப்போர்ட் ஆகிற மாதிரி ஒரு பட்ஜெட்டில் ஒரு டோர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி டோர். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மூன்றரை வரும். ஃப்ரேமோட திக்னஸ் அஞ்சுக்கு நாலு வரும். டோரோட திக்னஸ் சேம் ஒன்றரை வரும். பார்டர்ஸ்லாம் வச்சு பாலிஷ்லாம் பண்ணி உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் தான் வரும். ஃபிட்டிங்ஸ் போட்டு நீங்கள் வேணா பண்ணிக்கணும். இல்லை எங்கேயே பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபிட்டிங்ஸ் தனியாக seven thousand five hundred rupees add ஆகும். ஸோ நம்ம கிட்ட மெயின் டோர் மட்டும் இல்லை, பாத்ரூம் ஃப்ளஷ் doors எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளஷ் டோரும் ஒவ்வொரு கேட்டகரியில் வரும். நிறைய மாடல் ஃப்ளஷ் டோர் இருக்குது. ஃப்ளஷ் டோர் வந்து ஸ்டார்டிங்னா அந்த மாடல் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா two thousand five hundred rupees வரும். அதில் நாலு கலர்ஸ் வரும் அண்ட் நிறைய மாடல்ஸில் வரும். நம்ம இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை பட்ஜெட்டாக பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பட்ஜெட்லேயும் doors இருக்குது. இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம்ல எதுவுமே டிசைன் இருக்காது. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மூணு வரும்.
எக்ஸாக்டாக வராது, சைடில் ஹைட்டில் ஒரு ரெண்டு இன்ச்சு, ஹைட்டில் ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதில் இன்னொரு மாடல் இருக்குது. இந்த ஃப்ரேமில் சின்ன சின்னதாக கட் பண்ணி கட் பண்ணி வரும். இந்த மாதிரி டோர் ஃபுல்லாக டிசைனாக வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அது போக ஸ்பெஷல் மாடல் ஒன்று சொல்லுவோம். இந்த மரம் வந்து ரேட் கம்மியாக இருக்கிறது, நல்ல வேஸ்டான மரம்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து பழைய பர்மா மரம், அதாவது ஓல்டு பர்மா மரம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ட் இது வந்து பாலிஷ் போட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம உள்ள பார்த்தோம் இல்லையா main doors, அதை விட உங்களுக்கு பெட்டராக ஃபினிஷ் வரும். பட் இது வந்து பழைய மரம், அதனால உங்களுக்கு ரேட் கம்மி. பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் திக்னஸ் தான் வரும். இதில் வந்து சென்டராக ஒரு டிசைன் வர மாதிரி ஒரு டிசைன் வரும், ஸ்பெஷல் டிசைன் சொல்லுவோம். அந்த டோர் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட். உங்களுக்கு நீங்கள் பாலிஷ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷ் வந்துடும். இந்த doors எல்லாமே நிறைய இருக்கு. ஸோ வைக்கிறதுக்கு இடம் இல்லைனால ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ரெண்டு ரெண்டாக அடுக்கி வச்சிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியான பட்ஜெட்டில் அந்த ஓட்டு வீடு, அந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நிறைய டோர், அதாவது குவான்டிட்டி வைஸ் அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்குறது. இதோட வந்து இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ். ஏன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம ஒரு டோர் கொடுக்குறோம். அதாவது frame plus door plus design இதெல்லாமே பண்ணி கொடுக்குறோம்னா, ஸோ நம்ம நிறைய நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக பண்ணும்போது அதோட மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக கிடைச்சாலே போதும். அதை அதை பேஸ் பண்ணி தான் அந்த மாடல் தான் பண்ணிட்டு இருக்கோம். இதை விட கம்மியாகவும் doors இருக்கு. இது வந்து six thousand five hundred starting சொன்னோம் இல்லையா. இது போக இன்னொரு டோர் இருக்கு ஃபைவ் தௌசண்ட் சேம், அதுலேயும் ஃப்ரேம் ப்ளஸ் டோர் எல்லாமே சேர்ந்து வரும். அந்த டோர் உங்களுக்கு காட்டுறேன், அதுவும் உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ சப்போஸ் நீங்கள் இப்போ வாடகை ஓட்டுறீங்க அந்த மாதிரி பர்பஸ்ல நீங்கள் போட்டீங்கன்னா, ஸோ நீங்கள் ஃப்ளஷ் டோர் போட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல பீல் ஆகி ஸ்கின் வந்து பீல் ஆகி வெளியே வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் வராது. பெட்டர் வுட் குவாலிட்டி பர்மா மரம் உங்களுக்கு நீங்கள் ஃப்ரெஷ் டோர் கம்பேர் பண்ணும்போது இது உங்களுக்கு better choice, better option, budget வைஸும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வந்து ஒரு செட்டு தான். இது வேணும்னா நீங்கள் செட்டாக வாங்கிக்கலாம். தனியாக இண்டிவிஜுவலாக அந்த doors மட்டும் கொடுங்கன்னா அப்படி கொடுக்க மாட்டாங்க. நான் செட்டாக தான் மேக் பண்ணுறது, ஸோ செட்டாக தான் கொடுப்பாங்க. இண்டிவிஜுவலாக doors வேணும்னா அது வேற கேட்டகரிஸாக பிரியும். அதாவது ஃப்ளஷ் doors, இப்போ ஃப்ளஷ் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மெமரி டோர்னு சொல்லிட்டு two thousand, three thousand, four thousand, seven thousand, nine thousand வரைக்கும் ஃப்ளஷ் doors போயிடும். அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா உடனில் போச்சுன்னா மலேசியன் டோர் வரும் six thousand five hundred, and rubber door வரும் seven thousand five hundred, teak doors வரும் நைன் தௌசண்ட், டுவெல் தௌசண்ட், அந்த மாதிரி நிறைய பட்ஜெட் வைஸில் போகும். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் doors வேணும்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதே உங்களுக்கு doors டிசைன் போட்டு வேணும்னா அது thirty three, thirty eight, thirty six அந்த அந்த ரேஞ்சில் வரும். செகண்ட் குவாலிட்டி எடுத்தீங்கன்னா eighteen thousand and first quality எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரும். அதே மாதிரி நம்ம கிட்ட ஒன்லி doors மட்டும் கிடையாது, விண்டோஸும் இருக்குது. விண்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மேனுஃபேக்சரிங் ரெடி ஆகி வருது சேல்ஸ்க்காக, சீசன் டைம் இல்லையா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிட்டி வைஸ் இருக்குது. சரி ஓகே, நம்ம கமர்ஷியல் குவாலிட்டி அந்த விண்டோஸ் பண்ணிருக்கோம். அது வந்து வேப்ப மரத்தில் நம்ம அதிகமாக பண்ணுறோம். வேப்ப மரத்துல நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. வேப்ப மரத்தில் மகாகனி சட்டம் போட்டிருக்கு. அது வந்து இது இருக்கு பார்த்தீங்களா, இது வேப்ப மரத்தில் மகாகனி சட்டம் போட்டது. இது வந்து நாலுக்கு மூணு ஜன்னல் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரும். அண்ட் மூணுக்கு மூணு ஜன்னல் மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலுக்கு நாலு ஜன்னல் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தில் வேங்க சட்டம் இருக்குது. Because இந்த சட்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு விண்டோஸில் இதுதான் கம்ப்ளைண்ட் ஆகும். ஸோ இந்த சட்டர் வந்து நீங்கள் வேப்ப மரம் போடாமல் வேறு ஏதாவது மரம் போட்டிங்கன்னா பெட்டராக லைஃப் வரும். ஸோ அந்த பர்பஸ்க்காக சேஞ்ச் பண்ணுறோம் இந்த சட்டரை. அந்த மாதிரி சட்டர் சேஞ்ச் பண்ணி பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வரும். வேப்ப மரத்தில் வேங்க சட்டம் போட்டிங்கன்னா. அதே வேப்ப மரத்தில் தேக்கு சட்டம் கூட போட்டுக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா வரும். ஃபுல்லாகவே தேக்கு மரம் போட்டுக்கலாம், அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட் வரும். அது இல்லாமல் பலாக்கு இருக்குது, வேங்கை இருக்குது, அது எல்லாமே இண்டிவிஜுவலாக உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு தனித்தனியாக மாறிட்டே வரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு எடுக்கணும்னா மொத்தமாக எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். கடைக்குன்னு தனியாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எவ்வளோ பீஸ் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், எப்போ வேணால் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது இல்லாமல் நம்மகிட்ட அந்த ப்ளஸ் டோரும் நிறைய டைப்பில் இருக்குது. இப்போ நம்ம கலைஞ்சிருக்கிறதுனால எதுவும் பார்க்க முடியாது. இது one of the type flush door. இது வந்து இந்த மாடல் நிறைய இருக்குது. ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரும். இந்த அனதர் ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு ப்ரைஸ் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாடலில் வரும், டபுள் கலரில் வரும். இது யூவி டோர்ஸ்னு சொல்லுவோம். ஸ்கின் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கும். அண்ட் இதுலேயே சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூம் வச்சிருப்பாங்க, மெட்டல் தூம் அந்த இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வைஸ் நிறைய இருக்கும். ஸோ வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. நீங்கள் தேடினீங்கன்னா நிறைய டோர் கிடைக்கும். இது வந்து இது ஒரு மாடல் டோர். ஸோ ஃப்ளஷ் டோரும் நிறைய டைப்ல இருக்கு நம்ம கிட்ட. எல்லா டோர்ஸுமே இருக்கு. ஃப்ளஷ் டோரும் நிறைய டைப்ல இருக்கு. நிறைய குவான்டிட்டி வைஸும் நிறைய இருக்கு. நீங்கள் கடைக்காக இருந்தாலும் சரி, இல்லை தனியாக இண்டிவிஜுவலாக வீட்டுக்காக இருந்தாலும் சரி, பெட்டர் ப்ரைஸில் நிறைய டிசைன்ஸ் பார்க்கலாம் நம்ம கிட்ட. ஃப்ளஷ் டோர்ல இருந்து டாப் அண்ட் கேட்டகரி வரைக்கும் நம்ம கிட்ட எல்லாமே டோர் இருக்கு. ஸோ குவான்டிட்டி வைஸும் அது ரொம்ப நிறையவே இருக்கு நம்ம கிட்ட. நீங்கள் என்ன சைஸில் வேணாலும் கேட்கலாம். கேஸ் நீங்கள் பெரிய சைஸாக வேணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒன் வீக் டைம் கேட்பாங்க, ஆர்டரில் செஞ்சு கொடுத்துருவாங்க. இல்லை ரெடியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் ரெடியாக இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எவ்வளோ நம்பர்ஸ் வேணுமோ நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். நம்ம டெலிவரி பண்ணுறோம் எல்லா ஏரியாவுக்கும். நம்ம அவுட் ஸ்டேஷன், அவுட் டிஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், இல்லை அதர் ஸ்டேட்ஸாக இருக்கட்டும், எல்லா ஏரியாவுமே டெலிவரி பண்ணுறோம். டெலிவரிக்கு கண்டிப்பாக சார்ஜ் வரும். அது தனியாக இண்டிவிஜுவலாக ஆட் பண்ணுவாங்க. இப்போ கிலோமீட்டருக்கு லாங்காக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இப்போ அதர் கன்னியாகுமரியாக போகுதுன்னு வச்சுக்கோங்க, அப் அண்ட் டவுன் ரெண்டுக்கும் சேர்த்து கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா கேட்பாங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சேம் அதே பிரைஸ் தான் கேட்பாங்க. பெர்மிட் மட்டும் தனியாக கேட்பாங்க. அண்ட் இல்லை எனக்கு ஒரே ஒரு டோர் மட்டும் தான், இந்த டோர் மட்டும் வேணும், எனக்கு தஞ்சாவூர் அமுச்சு விடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த டோர் மட்டும் நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்டுருவோம். ஒரு டோருக்கு இரநூறுபா இல்லைன்னா இரநூத்தம்பது ரூபா கேட்பாங்க. அவங்க தஞ்சாவூர் ஸ்டேஷனில் போய் இறங்கிட்டு நீங்கள் அங்கே போய் பிக்கப் பண்ணிக்கலாம். chennai க்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஃபிக்ஸிங்க்கு தனியாக ஆள் இருக்காங்க, தனியாக டீம் இருக்காங்க. அவங்கள அனுப்பிச்சு விடுவோம், அவங்க ஃபிக்ஸிங் பண்ணிடுவாங்க. இண்டிவிஜுவலாக ஒரு டோருக்கு இவ்வளோ ப்ரைஸ்ன்னு கேட்பாங்க, அதை பண்ணிடுவாங்க. பட் பெட்டர் வைஸ், அதாவது குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு மாறாமல் ப்ராப்பராக ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. லைஃப் டைம் என்ன வருமோ அதுக்கு என்ன தேவை அது எல்லாமே அவங்க பண்ணி. நம்ம அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் டோர் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இது இருக்கு பாருங்க அந்த டோர். இதோட ஃப்ரேம் திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு வரும். அண்ட் டோர் வந்து பார்த்தீங்கன்னா eight panels models, seven panels models அந்த மாதிரி டிசைன் போட்டு வந்துரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான் வரும். நிறைய குவான்டிட்டி இருக்காது, கடைக்காரங்க எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி நம்பர்ஸ் இருக்கும். நீங்கள் இருக்கும்போது எடுத்துட்டீங்கன்னா, இதெல்லாம் லாட்டில் வருது, இருக்கும்போது எடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சிடும். இல்லைன்னா அடுத்த லாட்காக வெயிட் பண்ண வரணும். ஸோ நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ என்னென்ன ஆஃபர்ஸ்ன்னு சொல்கிறேன் தனியாக. அதே மாதிரி இன்னும் நிறைய doors இருக்கு. உங்களுக்கு ஆர்டருக்காக செய்யணும்னா மரம் நிறைய இருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்ம மரம் அங்கே இருக்கிறத. எல்லா மரமுமே இருக்கும், தனித்தனியாக இண்டிவிஜுவலாக இருக்கு. உங்களுக்கு என்ன மாடல் கேட்டாலும் இப்போ ஆர்டருக்கு நீங்கள் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேர்ட்டி டேஸ் டைம் சொல்கிறோம், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ள ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் தனியாக வச்சிருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டருக்காக செஞ்சிருக்கோம். ஒரே மாடலில் மூணு doors கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு செஞ்சிருக்கோம். பாருங்க, இது எப்படி டபுள் சைடு ஜன்னல் வச்சு செஞ்சிருக்கோம். ஒரே மாடலாக இருக்கும், சேம் மாடல் மூணு நம்பர் செஞ்சிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு செஞ்சிருக்கோம். ஸோ அவ்வளோ தூரத்துல இருந்துலாம் நம்ம கிட்ட வந்து எடுக்கிறாங்க. பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரைசிங் எல்லாமே பெட்டர் பிரைசிங் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோல்சேல் பிரைஸோட பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி சின்ன மார்ஜின் வச்சு எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம். இப்போ கடைக்காரங்களா இருக்கட்டும், பில்டராக இருக்கட்டும், எல்லாருக்குமே நம்ம பெஸ்ட்டான ரேட்டில் கொடுத்துருக்கோம். நிறைய பில்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டுக்காரங்களுக்கு என்ன ஊர்ல இருந்தாலும் எங்கேருந்து எப்படி கேட்டாலும் ஏதாவது ஒரு வழியாக அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். பெட்டர் குவாலிட்டி. ஸோ நிறைய பேருக்கு நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேருக்கு நாங்கள் சப்ளை பண்ண விரும்புகிறோம். ஸோ யாருக்கு என்ன வேணுமோ நீங்கள் டேரெக்டாகவே நம்ம ஷாப் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது சில டைம் பிஸியாக இருப்பாங்க, சில டைம் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் ஃப்ரீயாக இருக்க டைம் கண்டிப்பாக அட்டன் பண்ணி உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எல்லாமே பெட்டர் ப்ரைசிங்கில், பெட்டர் குவாலிட்டியில் டே டு டே நீங்கள் இன்னைக்கு இருக்கிறத பார்த்துட்டீங்கன்னா உடனே டெலிவரி கொடுத்துருவாங்க. நாங்கள் அன்னைக்கே டெலிவரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரிக்கு தனியாக சார்ஜ் வரும். பட் நம்ம வண்டியில் வரதுனால கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் அனுப்பி விட்றலாம். ஸோ நம்ம ஆஃபர்ஸ் பற்றி நான் தனியாக நம்ம ஷோரூமில் வச்சு சொல்கிறேன், வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம நார்மல் பர்மா மரத்தில் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பர்மாவோட பீம் மரத்தில் பண்ணுறது. இதுவும் பழைய மரம் தான், பட் பீம் பீமா சைஸ் இருக்கும். அந்த சைஸ் மரத்தில் பண்ணுறது சேம் காரைக்குடி மாடல் தான். நீங்கள் அதை பார்த்தா தெரியும் வித்தியாசம். மரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்ஸே தெரியும் உங்களுக்கு, ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ இதோட வந்து உங்களுக்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மூன்றரை தான். பட் திக்னஸ், டோரோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் இருக்கும். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே சேம் ஆன்டிக் டைப்பில் பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. இந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கவுட் பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் மிஷினில் பண்ணியிருக்கோம் லுக்குக்காக. மேலே அதே மாதிரி லட்சுமி பார்த்தீங்கன்னா எம்போஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கட்டும்ன்றதுக்காக எம்போஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். டாப் ஆர்ச் தான். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். இதில் வந்து சிங்கிள் டோர், டபுள் டோர் என்ன சைஸ் வேணும் என்ன சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். ஃப்ரேம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலில் போட்டிருக்கோம். ஆறுக்கு நாலு, ஏழுக்கு நாலு கேட்டாலும் பண்ணிக்கலாம். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி பத்து அடி வரைக்கும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாடல்லையும் நிறைய டோர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோர் பண்ணியிருந்தோம், இதுவும் சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆஃபருக்கான செட்டப் தான் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவச்சு மாடல், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த அவுட்டர் பார்டர்லாம் இல்லாமல் நார்மலாக எல்லாரும் டோரில் தான் திக்னஸ் ரெண்டு போடுவாங்க. இது வந்து பார்டர்லேயே ரெண்டு இன்ச்சு திக்னஸ் இருக்கும். ஸோ பார்டர் ஃபுல்லாகவே டிசைன் அண்ட் ஃப்ரேம் ஃபுல்லாகவே டிசைன் பண்ணி இதில் விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா டோரில் எம்போஸ் பண்ணியிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் நார்மல் டோர் பேனல். டோர்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சு எம்போஸ் ஆகி வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல்ஸில் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இது பியூர் காரைக்குடி மாடல். அங்கே பார்த்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி தான். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி இருக்கும். டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி வந்துடும். அதாவது நார்மல் ஹைட் கிட்ட வந்துடும். ஃபினிஷே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 செலவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பாலிஷ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் இன்னும் ப்ரைடாக பண்ணியிருக்கோம். பார்டர்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். இதில் அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா அந்த கிருஷ்ணர், லேடிஸு அவங்களாம் இருக்க மாட்டாங்க அந்த டோரில். இதெல்லாம் தனியாக இருக்கும். அதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை அடி. அந்த கார்னரில் விநாயகர் வச்சு கொஞ்சம் இருக்கிறதுக்கு லுக்கு எவ்வளோ அதிகமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ அதிகமாக கொடுத்துருப்போம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one lakh eighty five thousand வரும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் ஏழரை வரும், அகலம் நாலு அடி வரும். சேம் டோரோட திக்னஸ் ரெண்டு இன்ச்சு வந்துடும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் திருவச்சி மாடலில் டபுள் டோர். நம்ம அந்த விநாயகர் எம்போஸ் டோர் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே டபுள் டோர். இது டபுள் டோர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டு இன்ச் திக்னஸ்ல வரும், பார்டரும் ரெண்டு இன்ச் திக்னஸ்ல வந்துடும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one lakh seventeen thousand. Biscuit கலரில் பாலிஷ் பண்ணியிருக்கோம். அண்ட் டோரோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் விநாயகரை கொண்டு வர மாதிரி பண்ணியிருக்கோம். டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி அவங்க மூணு பேர் இருக்க மாதிரி பண்ணியிருக்கோம். ஃபிட்டிங்ஸ் எதுவுமே பண்ணிருக்க மாட்டோம். ஃபிட்டிங்ஸ் எப்படி வேணுமோ, சில பேர் ஆன்டிக்ல ஃபிட்டிங் கேட்பாங்க, சில பேர் கிளாசிக்காக ஃபிட்டிங் கேட்பாங்க, சில பேர் ட்ரெண்டிங்காக ஃபிட்டிங் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கொடுத்துடலாம், இல்லை ஃபிட்டிங் இல்லாமல் கூட கொடுத்துடலாம். அது அவங்க சாய்ஸ் தான், அவங்களுக்கு எப்படி வேணுமோ பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கிட்ட நான் ஆஃபர் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஆஃபர் பற்றி சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம கிட்ட என்ன ஆஃபர்னா, நீங்கள் தேர்ட்டி தௌசண்ட் மேலே ஏதாவது மெயின் டோர் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் வவுச்சர் ஒன்று கொடுத்துருவோம். வவுச்சர் நான் எங்கே போய் கொடுக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம கிட்ட ஃபர்னிச்சர் ஷோரூம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த வவுச்சரை நீங்கள் அங்கே கொடுத்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன எடுக்கணுமோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அபோவ் ஃபிஃப்டி தௌசண்ட் போனீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வவுச்சர் கொடுப்பாங்க. அண்ட் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு four thousand rupees voucher. And one lakh மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வவுச்சர். வெறும் வவுச்சர் ஒன்று தான், அதுக்கு பதிலாக எனக்கு டிஸ்கவுண்ட்டாக கொடுத்துருங்கன்னு சொன்னாலும் அந்த கேஷ் டிஸ்கவுண்ட்டில் பண்ணிடுவாங்க. ஸோ பெட்டர் ஆப்ஷன் உங்களுக்கு எது தோணுதோ பெட்டராக தோணுதோ அதை நீங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் நார்மலாக வந்து பிளான் பண்ணது டென் டேஸ் பிஃபோராக பிளான் பண்ணோம். அண்ட் எங்களுக்கு உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு எப்படின்னு பண்ணல. ஸோ நாங்கள் அந்த ஆஃபரை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நாங்கள் எக்ஸ்ட்ரா இந்த வீடியோக்காக ஒன் மந்த் எக்ஸ்ட்ரா நாங்கள் கொண்டு போகிறோம். இன்னைக்கு டேட்லேருந்து நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் வந்தீங்கன்னா நான் அங்கே நிறைய doors காட்டியிருப்பேன். அதில் என்ன doors நீங்கள் செலக்ட் பண்ணாலும், இப்போ நான் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டோர் காட்டியிருப்பேன். அந்த டோர் வேணும்னா உங்களுக்கு அடிஷ்னலாக உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ் தான். அந்த ப்ரைஸ்லேருந்து டூ தௌசண்ட் ருபீஸ் அடிஷ்னலாக டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ நோ மோர் பார்கெனிங், அந்த அந்த பார்கெனிங் நம்மகிட்ட கிடையாது. ஸோ அடிஷ்னலாக டிஸ்கவுண்ட் நம்ம என்ன கொடுக்க முடியுமோ அது தாராளமாக கொடுத்துருவாங்க. அண்ட் ஒன் லேக் மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வவுச்சர் கொடுப்பாங்க. நீங்கள் வவுச்சராகவும் எடுத்துக்கலாம், இல்லை டிஸ்கவுண்ட்டாகவும் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். ஸோ மக்களே, இன்றைக்கி நீங்கள் இந்தியா டோர்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய doors என்னால் காட்ட முடிஞ்சிருக்காது, because கொஞ்சம் இடம் இல்லாத சூழ்நிலை. அண்ட் நிறைய doors இருக்குது. இந்த five thousand, six thousand five hundred, seven thousand, nine thousand rupees டோர்ஸ்லாம் வந்து நிறைய இருக்குது. அண்ட் ப்ளஸ் டோரும் நிறைய doors இருக்குது, விண்டோஸும் நிறைய இருக்குது. விண்டோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா கூட பார்த்துக்கலாம். நம்ம ஒரு கடைக்காரங்களுக்கு லோடு ஏற்றிட்டு இருக்கோம். நார்மலாக கஸ்டமர் கொடுக்குறத விட கடைக்காரங்க தான் நிறைய கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி டோர் நிறைய பேருக்கு நிறைய இருக்குது பொருள், காட்ட முடியல, இடம் கம்மியாக இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் டோர் நம்மகிட்ட இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது புதுசாக புது ஐடியா இருந்தால் அந்த மாதிரி சொன்னாலும் அந்த மாதிரி டோர் செஞ்சு கொடுப்பாங்க. என்ன மரத்தில் கேட்குறீங்களோ அந்த மரத்தில் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி எல்லா டேஸும் ஓப்பன் இருக்கும். சண்டே மட்டும் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். மற்ற டேஸ்லாம் மார்னிங் டென்லேருந்து நைட் எயிட் வரைக்கும் இருக்கும். Thank you bye.